உங்களோட கனவு வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெய்க்கின்ற எனர்ஜியை உங்களோட வாழ்க்கைக்குள்ளே கொண்டுட்டு வருது. ஏன்னா இந்த எனர்ஜி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நினைச்சிருந்தீங்களோ, அதாவது உங்களோட அன்பு, உங்களோட ஃபேமிலி, உங்களோட பண ரீதியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட லைஃப்குள்ள எதிர்பார்த்த விஷயங்கள், மனசுக்குள்ள நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் ஈர்த்து கொடுக்கறது, அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ள உங்களை கொண்டுட்டு வர்றது ரெய்கி எனர்ஜி தான். இதை ரொம்ப அழகா லைஃப்ல ஒவ்வொரு படியிலையும் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். லைஃப்ல ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று வந்து நம்ம லைஃப்ல நடக்கிறது எல்லாமே மிராக்கிள்ஸா இருக்கே வாவ் அப்படின்னு நினைச்சு வாழ்றது. இன்னொன்னு ஒண்ணுமே மிராக்கிள் இல்லை, இதெல்லாம் இப்படிதான் அப்படின்னு நினைக்கிறது இன்னொரு விதம். ஸோ லைஃப்ல எல்லாமே மிராக்கிள்ஸை காட்டக்கூடிய எனர்ஜி ரெய்கி உங்களோட லைஃப்ல கொண்டுட்டு வாங்க, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். வரக்கூடிய 23ஆம் தேதி ஜூலை நம்மளோட ரெய்கியோட லெவல் 1 கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல ரெய்கின்னு டைப் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.